வாக்காளர் சிறப்பு திருத்த பட்டியலில் தேர்தல் ஆணையம் மீது பழியை சுமத்தி புதிய ஃபார்முலாவை திமுக கையில் எடுக்க நினைப்பதாக குற்றம் சாட்டியுள்ள ஆர் பி உதயகுமார், அதிகாரம் போய்விடுமோ என்கிற பயத்தால் கற்பனை கலந்த செய்திகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிடுவதாக தெரிவித்துள்ளார்.
வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணியை எதிர்த்து கற்பனைக்கு தோன்றிய விஷயங்களை எல்லாம் முன்வைக்கின்றார் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். திருத்த பட்டியல் வெளிவந்தால் தில்லுமுள்ளு செய்து திமுக தேர்தலில் வெற்றி பெற முடியாதோ என்கிற கவலை மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களிடம் ஒட்டிக்கொண்டிருப்பதை அவர் வெளியிடுகிற அறிக்கையின் வாயிலாக தமிழ்நாட்டு மக்கள் புரிந்திருக்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு தங்களுடைய அதிகாரம் பறிபோய் விடுமோ என்ற நிலையிலே இன்றைக்கு கற்பனை செய்திகளை கட்டவிழ்த்து விடுவதன் மூலமாக தேர்தல் ஆணையத்திற்கு களங்கம் கற்பிக்க முயற்சிக்கிறார்களா? இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியலிலே இப்போது தேர்தல் ஆணையத்தின் மீது பழி சுமத்தி புதிய ஃபார்முலாவை இன்றைக்கு திமுக கையிலே எடுத்திருப்பது அவர்களுடைய ஆட்சி பறிபோய்விடும் என்கிற கவலை தற்போது கற்பனை கதைகளை கட்டவிழ்த்து விடுவதற்கு தூண்டுகோலாக அமைந்திருக்கிறதோ என்கிற நிலைதான் நாம் பார்க்க முடிகிறது.